பிரான்சில் பேருந்தில் தனது அடையாள அட்டையை தொலைத்த இளைஞன் ஒருவர் பதினோராயிரம் யூரோக்களை அபராதமாக செலுத்த வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். லியோனை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞன் நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து அபராதங்களை பெற்று வருகிறார். எனினும் எந்தவித குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இந்த அபராதங்களுக்கு அவர் முகம் கொடுத்துள்ளார். பேருந்தில் தனது அடையாள அட்டையை தொலைத்த காலப்பகுதியிலிருந்து மோசடியாளர் ஒருவரால் ரயிலில் சோதனைகளின் போது அதை பயன்படுத்தி வருவதால் அப்பாவியான இளைஞன் அபராதங்களை பெற்று வருகிறார். செல்லும் இடமெங்கும் அபராதம் விதிக்கப்படுகிறது. நான் ஒருபோதும் சென்றிராத நகரங்களில் உட்பட அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன. தன்னிடம் பதினோராயிரம் யூரோக்களுக்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் அதிகரித்த அபராதங்கள் விதிக்கப்படுவதாக பாதிக்கப்பட்ட இளைஞன் தெரிவித்துள்ளார். மேலும் ஒவ்வொரு முறையும் அவற்றை எதிர்க்க குறித்த இளைஞன் ஒரு கடினமான நடைமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அபராதத்திற்கும் நான் முறைப்பாடு செய்ய வேண்டும். ஒரு கடிதம் எழுதி அது ஏன் நான் செய்யவில்லை என்பதை நியாயப்படுத்த வேண்டும். அந்த இளைஞன் எந்த அபராதத்தையும் செலுத்த விரும்பவில்லை. வரி அதிகாரிகள் பல மாதங்களுக்கு சம்பள குறைப்புகளை மேற்கொண்டனர். எனது சம்பளத்திலிருந்து முன்னூறு யூரோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டால் நான் என் பெரும்பாலான நேரத்தை வீணாக வேலை செய்ததாகிவிடும். இந்த அபராதங்கள் இனித்தும் பிராந்தியத்தில் செய்யப்படும் எஸ்என்சிஎஃப் பயணங்களுடன் தொடர்புடையதாகும். வாடிக்கையாளர் சேவைக்கு அவர் அறிவித்த போதிலும் அவர் அவற்றை தொடர்ந்து பெறுகிறார். தனது அடையாள அட்டையை தொடர்ந்து பயன்படுத்தினால் அபராதம் மேலும் அதிகரிக்கும் என அவர் கருத்து வெளியிட்டார்.